Ram Ram, வாழ்க வளமுடன். ரத்ன தர்மநேயர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கே ஸ்ரீ மகா பெரியவா அனுபவம் சிவபித்தர் பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த அனுபவம். ஸ்ரீ மகா பெரியவா காஞ்சி மடத்தில் ஒரு சாயங்கால வேலை, மடத்து வாசல்ல ஒரு சைக்கிள் ரிக்ஷா வந்தது. ரிக்ஷாவை ஓட்டின்னு வந்து கீழே இறங்கி வண்டியில் அமர்ந்திருந்த பெரியவரை கைத்தாங்களாக அழைச்சி கீழே இறக்கி விட்டான். என்னை மடத்துக்குள்ளே கொண்டு விடுப்பா அப்படின்னு அவர் என்கிட்ட ஜாடையும் பேச்சும் கலந்து சொல்ல பெரியவா அழைத்து செல்ல முற்பட்டான் அந்த ரிக்ஷா ஓட்டி. கலைந்த தலை, அழுக்கு லுங்கி இதெல்லாம் அணிஞ்சிருந்ததுனால இந்த கோலத்தில் மடத்துக்குள்ளே வர்றது உச்சிதமாக இருக்காதுன்னு ரிக்ஷா ஓட்டியே தீர்மானிச்சுட்டான். எனவே என்னை மடத்து சிப்பந்தி ஒருத்தரை அழைச்சி இந்த பெரியவரோட நீங்கள் போய் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி வைக்கணுமா இவருக்கு, அதான் கூட்டியாந்துருக்கேன் அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டின்னு போ, சாமியை பார்த்து முடிச்சதும் வெளியில என் வண்டிக்கிட்ட கொண்டு விட்டுரு அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டான் அந்த ரிக்ஷா ஓட்டி. பெரியவரோ கை மாறுறார். பெரியவருக்கு எப்படியும் வயசு 80க்கு மேலே இருக்கும். உள்ளடங்கிய கண், கோணல் மாணலாக கட்டிய 4 முழ வேஷ்டி, கசங்கிய வெள்ளை சட்டை, சட்டை பைக்குள்ள ஒரு மூக்குப்பொடி டப்பா, 10-15 ரூபா இருந்தது. தனியாக நடப்பதற்கு பெரிதும் சிரமப்பட்ட அந்த பெரியவரை கை தாங்களா பிடிச்சி பெரியவா இருந்த இடத்துக்கு அருகே விட்டாரு சிப்பந்தி. மேடை போல ஒரு இடத்துல வசதியா உட்கார்ந்துட்டார் அந்த பெரியவர். வலக்கைய நெத்தியில வச்சுண்டு பெரியவா அமர்ந்திருந்த அந்த இடத்த பாக்குறா. தான் இருந்த இடத்துக்கு நேர் எதிர மகா பெரியவா அமர்ந்திருக்கிறது அரையும் குறையுமா அவருக்கு தெரிஞ்சது. இருந்த இடத்துல இருந்தபடியே கண்ணுல போட்டுண்டு தரிசிச்சார், கன்னத்துல போட்டுண்டு தரிசிச்சார். பெரியவரை பார்த்து புன்னகைச்சார். மகா பெரியவா இந்த பெரியவர் இந்த சாயங்கால நேரத்துல இங்க வந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்க மாட்டாரா என்ன? ஒரு சிஷ்யன் ஓடோடி வந்து பெரியவா அருகே வந்து வாயை பொத்தின்னு நிற்கிறான். ஏதோ தகவலை குசு குசுப்பா சொல்றான். அதாவது பெரியவா தரிசனத்துக்கு அப்போ ஸ்ரீமடத்துல சில முக்கிய பிரமுகர்கள் வந்திருப்பதாகவும் அவெல்லாம் காத்துன்னு இருக்கிறதாகவும், அன்னைக்கு யாரையுமே பார்க்க இயலாதுன்னு மறுநாள் கார்த்தால வருமாறு தகவல் சொல்லி அனுப்பிட்டார் ஸ்ரீ பெரியவா. சிஷ்யர் ஓடி போறார். தரிசனத்துக்கு வந்திருந்த ஒரு சிலருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிட்டா பெரியவா. அங்க இருப்பது மகா பெரியவாளும் அந்த பெரியவர் மட்டும்தான். இன்னமும் அந்த பெரியவர் தன் கண்களை இடுக்கிண்டு மகா பெரியவா அமர்ந்திருந்த இடத்தையே உத்து பார்க்கிறார். மகா பெரியவா தன்னோட ஸ்தானத்துல இருந்து எழுந்தார், இறங்குறார், அந்த பெரியவரை நோக்கி நடந்தார். சிஷ்யர்கள்லாம் பிரமிச்சு போறா, ஏன் இப்படி இந்த ஒரு பக்தருக்கு இப்படி ஒரு அனுகிரகம்? மகா பெரியவா இது போல எழுந்து போய் அவ பார்த்தது கிடையாது. காஞ்சிபுரத்துல அந்த பெரியவர் தான் அமர்ந்த இடத்துலயே இருக்கார். தள்ளாத வயசு வேற. அவர் அருகில போய் மகா பெரியவா தன் கையில தலையில இருந்த வில்வ மாலை ஒன்றை எடுத்து அதை எடுத்துனுட்டு இப்ப எனக்கு தெரியறதா அப்படின்னு தீர்க்கமா கேட்கிறார். கண்களை ரொம்ப இடுக்கிண்டு பார்த்த பெரியவர் தெரியலன்னு சொல்றார்.
இதுக்கப்புறம் தனக்கும் அந்த பெரியவருக்கு நடுப்புல இருந்த இடைவெளியை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்றார் ஸ்ரீ பெரியவா. அருகில இருந்த அந்த புத்தம் புது ரோஜா மாலையை கையில எடுக்கிறார் பெரியவா. தலையில வச்சுக்கிறார் அந்த ரோஜா மாலையை. அதை சிரசுல அணிஞ்ச உடனே அந்த ரோஜா மாலை இன்னும் அழகா தெரிஞ்சுது. பெரியவரை பார்த்து கேட்கிறார், இப்ப தெரியறதோ நோக்குன்னு. அப்பவும் சிரமப்பட்டு உத்து பார்க்கறா பெரியவா, தெரியலன்னர். ரோஜா மாலையை எடுத்து தன் சிஷ்யன் கிட்ட நீட்டுறார் பெரியவா. ஓடோடி வந்து அந்த சிஷ்யன் வாங்கிண்டான். பின்னாடி ஒரு காஷாய வஸ்திரத்தை எடுத்து அதை என் தலையில வச்சு பெரியவா காட்டுறா. இப்ப தெரியறதா பாருங்கோங்கிறார் அந்த பெரியவர்கிட்ட. ஊஹ அப்படிங்கிற மாதிரி உதட்ட பிதுக்குறார் அவர். அப்போ அந்த இடத்துல இருந்த சிஷ்யர்கள்லாம் குழம்பியே போயிட்டா. தெரியறதா தெரியறதான்னு கேட்கிறா, இவர் தெரியல தெரியலங்கிறார் அப்படின்னு அவ தவிச்சு போறா, குழம்பி போறா. சிஷ்யர்கள் முகத்துல ஒரு கேள்விக்குறி வேற. அதுக்குள்ள யாரோ சில பக்தர்கள் பெரியவா இருந்த இடத்துக்குள்ளர நுழைஞ்சு அதை தரிசிக்க பாக்குறா ஸ்ரீ பெரியவால. இதை அறிஞ்ச பெரியவா அவளை சைகை காட்டி வெளியே அனுப்புறார். சிஷ்யாலும் அவளை ஓடி போய் இப்போ இங்க உங்களை பார்க்க மாட்டாருன்னு அனுப்புறா. தான் எதிர்பார்த்து வந்தது இன்னும் நிறைவேறலைங்கிறது அந்த பெரியவருக்கு. காஞ்சிபுரம் பெரியவர் முகம் காஞ்சிபுரம் பெரியவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியலையே, அது மகா பெரியவாளுக்கும் அவருக்கும் மட்டும் தெரிந்த ரகசியமா இருக்கு. தண்டத்தை கையில எடுத்துட்டு வரார். பெரிய பெரிய ருத்ராட்ச மாலை கோர்க்கப்பட்ட அது தலையில வச்சுக்கிறார். இப்ப தெரியறதான்னு கேட்கிறார். அது வரைக்கும் ஏமாந்து போயிருந்த அந்த பெரியவரோட முகம் திடீர்னு பிரகாசம் ஆயிடுத்து. அந்த விழிகள்ல இருந்து தாரா தாரையா கண்ணீர். ஏதோ வாய பேச வாய் எடுத்தவருக்கு அது முடியல. மெல்ல சுதாரிச்சுட்டு எல்லாமே தெரியறது பெரியவா, நல்லா தெரியறது நன்னா தெரியறதுன்னு கன்னத்துல மாறி மாறி போட்டுண்டார். அந்த பர பிரம்மத்தை நன்றியோட பார்த்தார். தன்னோட இரு கைகளையும் கஷ்டப்பட்டு தூக்கி கும்பிடுறார் பெரியவாளை பார்த்து. உடல் வளைஞ்சு கொடுக்காட்டாலும் சிரமப்பட்டு தரையில விழுந்து அந்த கருண தெய்வத்தை உளமாற வணங்குறார் அந்த பெரியவர். அப்புறம் அந்த பெரியவரை மெல்ல எழுந்தார். பெரியவருக்கு முன்னாடி அவரது திருமுகத்தை நன்றியோட பார்த்துட்டு இருந்தார். இது கண்கள்ல இருந்து கசிய துவங்குற நீர் வரத்து இன்னும் நிற்கவே இல்லை. விரலை சொடுக்கி சிஷ்யர்களை அருக வர சொல்றார் மகா பெரியவா. ஓடோடி வந்து இவா வந்த ரிக்ஷா வெளியில நிற்கும், அதுல பத்திரமா இவரை ஏத்தி அனுப்பிச்சிட்டு வாங்கோ, சந்தோஷமா புறப்பட்டோன்னு சொல்லி விறுவிறுன்னு கலியுக தெய்வம் தன்னோட இருப்பிடத்துக்கு ஓடிட்டா. உடலிலும் உள்ளத்திலும் சந்தோஷம் கொப்பளிச்ச அந்த பெரியவரை கைத்தாங்களா கூட்டின்னு வந்து ஸ்ரீமடத்து வாசலுக்கு போறா சிஷ்யர்கள். அங்க தான் கூட்டிட்டு வந்த பெரியவர் வெளியில வரதை பார்த்த உடனே தரையில குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்த ரிக்ஷாக்காரன் ஓடோடி வரான். விடுங்க சாமி, இனிமே நான் பார்த்து அவரை இட்டுக்குன்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ஷாக்குள்ள ஏறி அமர்வதற்கு உதவி செய்கிறா.
பெரியவரை ரிக்ஷாக்குள்ள ஏத்தி அனுப்பி அந்த சிஷ்யர்கள் இருவரும் மடத்துக்குள்ள நுழையும் போது பேசிக்கிறா, உனக்கு புரியறதாடா பெரியவா தெரியறதா தெரியறதான்னு கேட்டார். இல்லடா, என்னை விட ரொம்ப வருஷமா நீ தானே பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு புரியலன்னா எனக்கு எப்படி புரியும்? இது ரெண்டாவது சிஷ்யர் பேசிக்கிறார். நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நான் பார்த்ததில்ல. பெரியவா தெரியறதா தெரியறதான்னு எதை கேட்டார்னு எனக்கு புரியல. அவர் தெரியல தெரியலன்னு அடிக்கடி அந்த பெரியவர் எதை சொன்னார்னு எனக்கு புரியல. ஆனா அவர் கண்ணுல ஜலம் வந்ததை பார்த்த உடனே என் கண்ணும் ஜலமாயிடுத்து. சமாச்சாரம் தான் என்னன்னு ஒன்றும் புரியாம குழப்பமா இருக்குன்னு சொன்ன முதலாம் அவன் சிஷ்யன் இதுக்கு விளக்கம் தானே அடுத்த வாளுக்கு அடுத்த நாளே தெரிஞ்சு கொடுத்து. அடுத்த நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பெரியவர் இறைவனடி சேர்ந்து விட்டாருன்னு ஸ்ரீமடத்துக்கு யார் மூலமாகவோ விஷயம். முதல் நாள் மாலை ஸ்ரீமடத்துக்கு இந்த பெரியவர் வந்தபோது அவருக்கு உதவி பண்ணி அத்தனை சிப்பந்திகளும் அதிர்ந்து போறா. அனுபவம் வாய்ந்த ஸ்ரீமடத்து காரியதர்சிகளின் பேச்சுல இருந்தது இந்த விளக்கம். தன்னோட வாழ்நாளோட கடைசி நிமிடங்கள்ல இருப்பதை எப்படியோ உணர்ந்துட்டார் ஸ்ரீ பெரியவா. தன்னோட தேகம் இந்த பூ உலகில இருந்து மறைவதற்கு முன்னாடி கையிலே காட்சியை கண்டு தரிசிக்கணும்னு விரும்பினார். அது எப்படியாவது மகா பெரியவா கிட்ட கிடைச்சிடும்னு பரிபூர்ணமா நம்பி வந்தார். அந்த ரிக்ஷாக்காரனை அழைச்சிண்டு தன்னை நாடி வந்த உள்ளூர் பெரியவரோட ஏக்கத்தை தன்னோட ஞான திருஷ்டியால பார்த்து ஸ்ரீ மகா பெரியவா கைலவாசியான அந்த ஈசனோட சொரூபத்தை காட்டி அனுகிரகிச்சு மோட்சகதி கொடுத்தாரு அந்த பெரியவருக்கு. ஆக பெரியவாளோட திருமுகத்துல ஈஸ்வர தரிசனத்தை கண்டு பரவசம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெரியவர் ஸ்ரீமடத்துக்கு வந்தார். அந்த ஆசை நிறைவேறித்து. சிவபெருமானோட அம்சம்தான் பெரியவான்னு சொல்லப்படுறது உண்டு. அத அனுபவபூர்வமா உணர்ந்த ஒரு சில பக்தர்கள் மட்டும்தான் மகா பெரியவால அத்தகைய தரிசனத்தை பெற்றுருக்கா. காஞ்சிபுரத்து பெரியவர் மறைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அவருக்கு அத்தகைய தரிசனத்தை காட்டின்னு இருக்கார் ஸ்ரீ பெரியவா. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் தெரியறதா தெரியறதான்னு கேட்டபோது தெரியல தெரியலன்னு சொல்லின்னு இருக்கார். வந்தவர் அந்த ருத்ராட்ச மாலையை தன் தலையில வச்சுட்டதும் சாட்சாத் அந்த சிவபெருமான் பெரியவா முகத்துல தரிசனம் வந்திருக்கார். அதன் பின்னாலதான் அந்த காஞ்சிபுரத்து பெரியவருக்கு மோட்சம் கிட்டாமலா இருக்கும். அதன் தரிசனம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.